ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட்டு விவசாய பூமி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடியோவை முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடு பெரியபட்டி ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. அருமையான செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட்டு பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்டிலிருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, கோழி பண்ணை போடுறவங்களுக்கு, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, தோப்பு பண்ணுறவங்களுக்கு எல்லா வகையான பயன்பாட்டுக்குமே இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இந்த பூமிக்கு பக்கத்தால் பார்த்திங்கன்னா ஒரு நூறு ஏக்கர் குளம் ஒன்று இருக்குதுங்க. அதனால் வாட்டர் சோர்ஸ் என்றைக்குமே பஞ்சம் இருக்காதுங்க. வாட்டர் சோர்ஸ் அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலுமே மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலுமே தோப்புங்க. இந்த ஒரு லேண்டு தான் உங்களுக்கு எம்டி லேண்டாக இருக்குதுங்க. அருமையான செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த பூமி பிடிச்சவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. பூமி பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோமுங்க. இதோட ஏக்கர் விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதில் ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் பிரிச்சும் நம்மளுக்கு கொடுத்துக்கலாம், கொடுப்பாங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் நம்ம பிரிச்சும் எடுத்துக்கலாமுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. செம்மண் பூமியே வேணும், மெயின் ரோடு பக்கத்தில் வேணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இந்த பூமியெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. அவ்வளோ நல்ல செம்மண் பூமிங்க. அருமையான நல்ல தண்ணி ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்கும். ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவும் மெயின் ரோடுக்கு நியரஸ்ட்டாகவும் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சவங்க என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.